அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. Welcome to Islamic Media T N. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா துன்பங்களும் அகல நம்ம என்ன Amal செய்யணும். நம்ம எப்பயுமே வந்துட்டு எளிமையான அமல்கள் தான் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவும் வந்துட்டு ஒரு எளிமையான ஒரு அமலை தான் வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சூரா முல்க், சூரத்துல் முல்க் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழாவது சூறாவாக நம்ம திருக்குரானில் இடம்பெற்றிருக்கு. வெறும் முப்பதே ஆயத்துக்கள் கொண்ட இந்த சூறா வந்து ரொம்ப எளிமையானது. நிறைய பேருக்கு வந்து இது மனநமாக கூட இருக்கலாம். அதாவது தபாரக்கலதி சூறா தான். நம்ம யாசீனில் துணை சூறாவாக வரக்கூடிய அந்த தபாரக்கலதி சூறாவை தான் நம்ம வந்துட்டு நம்மளோட எல்லா துன்பங்களும் அகல்வதற்காக ஓத போகிறோம். இது எப்படி ஓதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு தடவை ஓதணும்னு சொல்லியிருக்காங்க. எல்லா விதமான துன்பங்களும் நீங்கணும் அப்படின்ட்டு நியத்து வச்சுக்கிட்டு இதை வந்து வழக்கமாக ஓதிக்கிட்டு வருபவங்க மறுமையில் யூசுஃப் அலைஹி வஸல்லம் அவங்களோட அழகு பெற்று வானவர்களோட இறக்கைகள் மீது அமர்ந்து இவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு Ali rali anhu அவங்க கூறியிருக்கிறாங்க. இன்ஷா Allah இந்த மிக எளிமையான அமலை நம்ம மட்டும் செய்யறது இல்லாமல் நம்மளை மாதிரி எத்தனையோ பேர் கஷ்டங்கள்ல இருக்கா, அவங்களுக்காகவும் இதை ஃபார்வர்ட் பண்ணிட்டு அவங்களுக்கும் இதை ஓத செஞ்சோன்னா இன்ஷா Allah அதுக்கான கூலியும் Allah கொடுக்க போதுமானவன். இன்ஷா Allah வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. வேறு ஏதாவது வீடியோ தேவைப்பட்டுச்சுனாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.